பாஜகவோட பல வருஷ கனவு, கனவுன்றதை விட ஒரு வெறின்னே சொல்லலாம். இந்த எந்த அளவுக்கு வெறினா, வாலி படத்துல அண்ணன் அஜித்து சிம்ரனை நினைச்சு நினைச்சு ஒரு வெறி பிடிச்சி திரிவாப்புல இல்லை, அது சிம்ரனுக்கும் தனக்கும் இடையில குறுக்க நிற்கிறது சொந்த தம்பி தான் அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட அவனை எப்படியாவது கொன்னுட்டு போட்டு தள்ளிட்டு சிம்ரனை தூக்கிடணும் அப்படின்ற ஒரு அந்த அளவுக்கான ஒரு வெறி இருக்குல்ல. எந்த அளவுக்கு அஜித்துக்கு வெறி இருந்துச்சோ அதை விட அதிகப்படியான ஒரு வெறி பாசகவுக்கு தமிழ்நாட்டு மேலே இருக்குது. அதுக்காக அவங்க இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு பேசாம போயிடுற அப்படிலாம் கிடையாது. அவங்களால என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ண முடியுமோ எல்லா ப்ராஜெக்டையும் இது வரைக்கும் விடாம, அதாவது கொஞ்சம் கூட அசராம அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஆனா அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களுக்கு TamilNadu திரும்ப டபுள் டபுளாக கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா எதுக்காக அவங்களுக்கு TamilNadu மேல அப்படி ஒரு வெறி? ஏன் இப்ப TamilNadu அதே ஸ்டாண்ட்ல மெயின்டைன் ஆகிட்டு இருக்கா? அதாவது இதுக்கு முன்னாடி பாஜகவை TamilNadu எப்படி டீல் பண்ணுச்சோ அதே மாதிரியே தான் இப்பயும் TamilNadu பாஜகவை டீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. எனக்கு ஏதோ அப்படியெல்லாம் தோணலை, அப்படியெல்லாம் இருக்கிற மாதிரியெல்லாம் அந்த இதெல்லாம் வந்து கலைஞ்சு போச்சு. இப்ப என்ன டவுட் ஆகுதுன்னா, ஒருவேளை பாசகவுடைய இத்தனை நாள் கனவு ஏங்கி தவிச்சதெல்லாம் நிறைவேற்றிடுவாங்களோ, ஐயா மோடி ஆசைப்பட்டது நடந்துருமோ, TamilNadu பாசக கைக்கு மாறிடுமோ கொஞ்ச நாள்ல அப்படின்ற ஒரு டவுட் இந்நேரத்துக்கு நம்ம எல்லாருக்கும் வந்திருக்கணும். ஆனா அவங்க நினைச்சது நடக்குமா? பார்த்துருவோமா?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. இந்தியாவில் எங்கே பார்த்தாலும் காவிதான். பாசக பரவி கிடக்காத இடமே கிடையாது. அவங்க பறக்க விடாத, அவங்க கொடி பறக்காத இடமும் கிடையாதுன்னு வைங்களேன். ஆனா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதே நிலைமை பாசகவுக்கு இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்பெல்லாம் டெபாசிட் கூட தேராத ஸ்டேட்டெல்லாம் இருந்துச்சு. நம்மளை விட வெறி கொண்டெல்லாம் விரட்டி அடிச்சாங்க. For best example West Bengal. அப்போல்லாம் உள்ளுக்குள்ளே போகவே முடியாது. ஒன்று காங்கிரஸ் இல்லை கம்யூனிஸ்ட், அவ்வளோதான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சு இப்போ அவங்களுக்குள்ள ஒரு எதிர்கட்சியாக உருவாகி அவங்களுக்கு வந்து ஈக்குவலாக நிற்கிற இடத்துக்கு இப்போ பாசக வளர்ந்து நிற்கிது. அப்போ அதுக்கு முன்னாடி அங்கே இருந்த கட்சி என்னாச்சு? அந்த மக்களோட மனசை அவங்க எப்படி மாற்றுனாங்க?
இந்தியாவில் அவங்க இது வரைக்கும் உள்ள புகுற முடியாத ஒரே ஒரு இடம் அப்படின்னா அது TamilNadu தான். அவங்களால இங்கனக்குள்ள அவங்க நினைச்சதை சாதிக்கவே முடியல கடைசி வரைக்கும். இப்போ வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க சார். அதுக்காக அவங்க எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க தெரியுமா? கொஞ்சம் நஞ்ச வேலை இல்லை. வள்ளுவனுக்கு காவி போட்டது, அந்த காவி ட்ரெஸ்ஸை போட்டு விட்டது, முருகனை தூக்கிக்கிட்டு திரிஞ்சது, Thirupparakundram த்தில் இப்போ லேட்டஸ்டாக கலவரத்தை ஆரம்பிச்சது. பாஜகவுக்கு எப்பயுமே ஒரே ஒரு ஃபார்முலா தான் சார், மதம். வேற எதுவுமே இருக்காது. மதம் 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 மதம். அதை மட்டுமே வச்சுதான் இவ்வளவு பேரையும் அவங்க வந்து எல்லார் மனசையும் மாற்றிருக்காங்க. அவ்வளவு பேர் மனசுலையும் வெறிய உள்ளுக்குள்ள புகுத்தி இருக்காங்க. ஆனா பாஜகவோட அந்த ஃபார்முலா ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள எடுபடலை? ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள எடுபடலை அப்படின்னா, அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் பெரியார்ல ஆரம்பிச்சு, அண்ணால ஆரம்பிச்சு, கலைஞர்ல ஆரம்பிச்சு, ஏன் எம்ஜிஆர் ஜெயலலிதா வச்சு இப்ப ஐயா ஸ்டாலின் வரைக்கும் அவங்க பிடிச்சிக்கிட்டு இருக்க ஒரே ஒரு விஷயந்தான், அவங்கள இதுக்குள்ள நெருங்க விட மாட்டேங்குது. அது ஒன்றும் இல்லை, பெரிய பாலிடிக்ஸ் எல்லாம் கிடையாது, பேசிக் பாலிடிக்ஸ். இருக்கிறவங்கள தெளிவுபடுத்தி விட்டுறணும். வேற எதுவும் மற்ற ஸ்டேட்ல இல்லாத ஒரு பெரிய, அதாவது நமக்கு கிடைச்ச தலைவர்கள் அப்படி, அந்த தலைவர்கள் நமக்கு செஞ்சது அப்படி, அதனால நாம இன்னைக்கு நிற்கிறது அப்படி, வேற எதுவும் இல்லை. நம்மளை வளர்த்தணும்னு தான் நினைச்சாங்க. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க மட்டும் நல்லா அறிவோட இருக்கணும், அவங்க மட்டும் டெவலப் ஆகணும்னு யாருமே நினைக்கல. இங்க இருந்த எல்லா தலைவர்களையும் சொல்றேன், அவங்க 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 பங்குக்கு எவ்வளவு தூரம் நம்மளை மேலே தூக்கி விட முடியுமோ அவ்வளவு தூரம். உண்மையில இந்த இந்த இவர் தனுஷோட படம் ஒன்று இருக்குல்ல, அந்த படம் பேர் கூட மறந்துட்டேன். ம் அசுரன், அசுராவா? ஆ, அதுல அவர் ஒரு கடைசியா ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவாப்புல இல்ல, படிப்பை மட்டும் உங்ககிட்டேருந்து எவனாலும் எடுத்துக்க முடியாது, பணத்தை பிடிங்கிக்குவான், நிலத்தை பிடிங்கிக்குவான், உன்னை அடித்து விரட்டி விடுவான், ஆனால் படிப்பை மட்டும் உங்ககிட்டேருந்து ஒருத்தனும் பிடுங்க முடியாது மேல. அதை ஆரம்பத்திலேருந்து இன்னைய வரைக்கும் செஞ்சது TamilNadu. தமிழ்நாடுனா அந்த தமிழ்நாடை வழி நடத்திட்டு போன அந்த தலைவர்கள். அது நமக்கு உண்மையில எப்படி அதை சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, ரிலீஜியஸையும் பாலிடிக்ஸையும் தனித்தனியாக பிரித்து பாரு, ரெண்டையும் ஒன்று சேர்க்காதுன்னு இருக்காங்க ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும். படிக்க இடம் இல்லை, படுக்க இடம் இல்லை, குடிக்க இடம் இல்லை, சாப்பிட்ற தட்டு வேற, இன்னமும் எல்லாம் இருக்கு. சாதிய கொடுமையில அதெல்லாம் முற்றிலும் ஒழிச்சாச்சு. TamilNadu சுத்த பத்தமா இருக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது. இன்னமும் இருக்கிறாங்க, அந்த வெறியை பிடிச்சிருக்க. அந்த வெறியோட வீரியத்தை தான் நம்மக்கிட்ட அவங்க குறைச்சது. நம்ம தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, என்னப்பா இத்தனை வருஷமா போராடிட்டு இருக்க, நூறு வருஷமா போராடிட்டு இருக்க, இன்னமுமா உன் ஊர்ல சாதி ஒழியல, அப்புறம் என்னத்தை போராடினாங்க? இந்த கேள்வியெல்லாம் வரும். அவங்க போராடினதுனால மட்டுமே தான் ஒவ்வொருத்தரும் வெளியில உன் பேர் என்னன்றப்ப அவன் பேரை மட்டும் சொல்றான், கூடவே சேர்த்துக்கிட்டு செட்டியாரு, கோனாரு, தேவரு அப்படி யாரும் இங்க சொல்றது கிடையாது. அவன் பேரை மட்டும் அந்த அளவுக்கு அறிவே நாங்க இப்ப தாப்பா ஐயா கஷ்டம். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளவு சாதாரணமா ஒரே நைட்டெல்லாம் முடிச்சிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் இன்னமும் சாதிய கொடுமை ஒன்றும் இல்லை. செல்வ பெருந்தகை அண்ணனுக்கு நடந்தது எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல. நம்ம இவர் வல்லக்கோட்டை முருகன் நினைக்கிறேன். அங்கே போறப்ப மேலே ஏற விட மாட்டேன்னாங்க. அந்த மனுஷன் உண்மையில மனசு வெறுத்து போய் சொன்னாப்புல, இதெல்லாம் ரொம்ப காலமாக இருக்கிறதுங்க, தீர்வெல்லாம் வந்து கஷ்டம்தான், கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து இதெல்லாம் வந்து நம்ம மாற்றணும். இன்னமும் அதாவது நம்ம ஒரு பத்து இருபது பர்சன்ட் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருந்தாலே பெருசு. ஆனால் அவங்க அதே பழைய பாலிடிக்ஸை கொண்டாந்து இங்கே புகுத்துறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. இப்பயும் அவங்க அந்த அஜெண்டாவை மாற்றலை, இது வரைக்கும் மாற்றலை. ஆனால் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் அதை மாற்றிருக்காங்க. ஒரு ராமரை வச்சு, கிருஷ்ணரை வச்சு, இப்போ நம்ம ஊரில் முருகனை வச்சு என்ன பண்ணாலும் இவங்க அன்னைக்கு ஒரு நாள் கூட்டிட்டு அத்தோட நம்ம எல்லாம் மறந்துட்டு போயிடுறாங்கப்பா. இதெல்லாம் வந்து கூட்டமாக கன்வெர்ட் ஆகுமே தவிர ஓட்டா கன்வெர்ட் ஆகுமேன்னு பார்த்தா ஆக மாட்டேங்குது. அப்படி ஆகுறதா இருந்தால் என்னைக்கும் ஆகிருக்கணும். உண்மையிலே இந்தியாவிலே TamilNadu ல தான் பாசக முதல்ல ஆட்சியை பிடிச்சிருக்கணும். ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் பயங்கரமாக கோயிலில் வந்து நிறைய கோயிலை உருவாக்கி வச்சிருக்கிறது, நிறைய விழாக்கள் எடுக்கிறது, இது அத்தனையுமே TamilNadu இல் மட்டுமே தான். அதை நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது ஆள்றது வந்து ஒரு நாத்திகரோட அந்த கடவுள் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அவங்க ஆள்ற மாநிலம் இதுன்ட்டு. அந்த மாநிலத்தில் தான் இருக்கிற கோயில் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் அதை காத்து கட்டி அதை மறுபடியும் மக்கள் பயன்பாட்டுக்கு முன்ன கூட பயங்கரமா கொண்டு போயிட்டு இருக்காங்க. யாரு வந்து கடவுள் இல்லைன்னு சொல்றாங்களோ அவங்களால இந்த ஊர்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்றும் இல்லை. இதுல எப்படியாச்சும் எல்லா ஸ்டேட்லயும் ஒர்க் அவுட் ஆன அந்த ஒரு ஃபார்முலா ரத யாத்திரை. அந்த ரத யாத்திரை இது வரைக்கும் உள்ளுக்குள்ளேயே வரல. இந்த ஐடியாலஜியே தனி சார். நல்லா அதாவது இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் வார்ன்றாங்க. இது பொலிட்டிக்கல் வார் கிடையாது, இது ஐடியாலஜிக்கல் வார், அவ்வளவுதான். அது DravidianPolitics நினைச்சாலும் சரி, TamilNaduPolitics நினைச்சாலும் சரி, இது கிட்டத்தட்ட ஆரியனுக்கும் நமக்கும் இடையில உள்ள அந்த அந்த அவன் அந்த ஆரியன் டாமினேஷன் இருக்கு இல்லையா, அதைத்தான் கொண்டாந்து நம்ம கிட்ட திணிக்க பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கூப்பிட்டு வச்சு இந்த மனு தர்மம் அதை வச்சு நீங்கள் இனிமேல் இதெல்லாம் படிக்க ஆரம்பிங்க, சமஸ்கிருதம் இதெல்லாம் படிக்க ஆரம்பிங்க, அது தேவ எல்லா ஊர்லேயும் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லேயும் சொல்கிறாங்க. இங்கே மட்டும் எல்லா ஊர்லேயும் வந்து யாராச்சும் ஒரு குறிப்பிட்ட ஆள்கிட்ட இருந்தால் அது எதிர்ப்பு வரும். இங்கே மட்டும்தான் ஒட்டு மொத்தமாக எல்லாம் ஒரே குரலாக வந்து நிற்கிது. இப்போ இங்கே அதுலேயும் புல்லுருவிகள் எல்லா இடத்துலையும் நமக்கு நம்மகிட்டே தின்னுபிட்டு நம்ம முதுகிலே குத்துறவங்க இருப்பாங்க தெரியுமா? இருக்கிறாங்க. இங்கேயும் இங்கேயும் இருக்கிறாங்க. TamilNadu அப்படின்றது இந்துத்துவாவை தாங்கி நிற்கக்கூடிய நாடு. இந்துத்துவாவை தாங்கி இங்கே எங்கேயுமே நிற்கல. அது எங்களுடைய நம்பிக்கை.
நினைச்சு பாருங்க, அப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாலேருந்து இப்போ வரைக்கும் ஒருவேளை அவங்க வந்து இந்த நம்பிக்கையை அழிக்க நினைச்சிருந்தா, இந்த சோகால் நீங்க சொல்றீங்க அந்த அந்த டிராவிடியன் ஸ்டாக்ஸ் அவங்க வந்து அழிக்க நினைச்சிருந்தா ரொம்ப ஈஸியா அழிச்சிருக்கலாம், ரொம்ப ஈஸியா அழிச்சிருக்கலாம். ஆனா அவங்களோட பேசிக் எதிரி அது கிடையாது. அதை வச்சு என்னென்ன சில்மிஷம் பண்ணாங்க, என்னென்ன சேட்டை பண்ணாங்க, என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணாங்க, என்னென்ன மொள்ள மாதிரித்தனம் பண்ணாங்க, அதை வச்சு எப்படி மக்களை அடக்கி ஆண்டாங்க, அதைத்தான் அவங்க எடுத்து சொன்னாங்க எல்லாரும். இன்னைக்கு அதுலேருந்து மோரோவர் எல்லாரும் வெளியில வந்துட்டோம். கண்ணுக்கு எதிராக எது சரி எது தப்பு, இவன் எதுக்காக இதை சொல்றான் அப்படின்றத பிரிச்சு பார்க்கக்கூடியதை உண்மையிலே அதுக்குத்தான் இங்க இருக்கிற தலைவர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அந்த ஐடியாலஜி உள்ளுக்குள்ள வந்துருச்சு. எப்படி வந்துச்சு அப்படின்னா, எனக்கு சரியா இருந்தா எவன் பேசினாலும் கேட்பேன், எனக்கு ஒருத்தன் தப்பு சொல்றான் அப்படின்னா எவனா இருந்தாலும் அவனை நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு எல்லாரும் இங்கே செட் ஆயிட்டாங்க. இப்போ அதனால தான் அவங்க அதை மாத்திட்டாங்க. ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடி வெறும் கடவுளை மட்டும் கும்பிடுங்க அப்படின்னாங்க இல்லை, இப்போ முருகனை தூக்குனாங்க. அவன் என்ன நினைச்சாங்க, முருகனை தூக்குறப்ப முருகனை தூக்கிட்டா எல்லாரும் நம்ம பின்னாடி வந்துடுவாங்கட்டாங்க. சிலையை தூக்கிட்டு போறதுக்கு நாங்கள் என்ன வெறும் சிலையை அவ்வளோ தூரம் முட்டா போராடாவா இருக்கோம்? நாங்கள் கடவுளாக பார்க்குற அது க வெறும் அது வந்து சாமி கும்பிட்றது மட்டும் இல்லை, நம்மள ஒருத்தர் ஐடென்டிட்டி ஆஃப் TamilNadu, அது ஒரு ஐக்கான் அட்ரஸ், அவ்வளோதான். அது தெரிஞ்சு அதை தூக்கிட்டு அவ்வளோ சீக்கிரம் உங்களால் இப்படிலாம் ஒட்டு மொத்தமாக எல்லாரும் இழுத்துட்டு போக முடியாது. அது உங்களை உள்ளே இழுத்து விட்டுரும். அது இழுத்து விட்டுருச்சு, இதனால எதுவும் வேலைக்கு ஆகாது, ட்ராக்ஷன் இல்லை, ஓட்டு விழுகுமான்னு கேட்டீங்கன்னா வரல. அதில் எங்கேயுமே வந்து யாருமே எந்த சேஞ்சஸுமே இல்லை. நாங்கள் இனிமேல் எங்களுக்கு பாஜக தான் வேணும் அப்படின்னு சொல்லி கூட்டம் கூட்டம் போட்டு எல்லாரும் கத்துவாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஒரு பயம் கண்டுக்கல. சாமியை கும்பிட்டு பேசாமல் கிளம்பி ஆமான்னு அவன் அடுத்த வேலையை பார்க்க போயிட்டான். இப்போ அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அங்கங்கே வந்து சில இதெல்லாம் போடுவாங்க, இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் போடுவாங்க. இந்த மருந்து செக்கப் பண்ணுறது, இலவச கல்வி, இந்த மாதிரி வேலையெல்லாம் கடற்கரையோரமாக இருக்கிற ஊர்களில் ஆரம்பிச்சுட்டாங்க. கன்னியாகுமரி, நாகர்கோவில் அப்படியே சுற்றி வர்றாங்க. இந்த பக்கம் எல்லா இடத்துலையும் ஆரம்பிச்சாங்க. இப்போ மக்களும் வந்து நான் தான் சொல்கிறேன், எங்களுக்கு நல்லது செய்கிறவன் எவனா இருந்தாலும் அவனை ஏற்றுக்குவான். ஆனால் நல்லது செய்கிற மாதிரி நடிக்கிறவன் எவனா அவன் தெரியணும்ல. அதுக்கான வேலைகள் ரொம்ப வருஷமாக அவங்க போராடிட்டு இருந்தது. இப்போ தான் அவங்க ஐடியாலஜி நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. அதனால வந்து இங்கே இருக்கிறவங்க ஐடியாலஜியில் நம்ம போயிடுவோம், நம்மளை தான் அவன் அக்செப்ட் பண்ண மாட்டேன்றான், அவனு நம்ம அக்செப்ட், நமக்கு தேவை என்ன, இடத்த பிடிக்கணும். இப்போ அந்த ரேஞ்சில் தான் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய உள்ளுக்குள்ள நல்லது பண்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. அதுதான் மேட்ரு. மக்களும் வந்து ஓரளவு அதான் வெளியில அது தெரியறது இல்லை. வெளியில எப்படி கேட்குறாங்கன்னா, இந்த இவங்க சொல்லுவாங்க, இந்த கிறிஸ்டியன் மிஷினரிஸ் அவங்க எப்படி ஊருக்குள்ள வந்தாங்கன்னா, உனக்கு உதவி பண்றேன், உனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு தர்றேன், உன் கூடவே நான் இருக்கிறேன், உனக்கு எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி பண்ணாங்கன்னு அவங்க ஒன்று பண்ணுவாங்க இல்லையா? இப்போ அதே ஃபார்முலா தான் இவங்களும் கையில் எடுத்துருக்காங்க.
ஆனா அவங்க செஞ்சது ஒரிஜினலா இருக்கிறத மேலே வர்றது. அந்த கன்வர்ஷன்றது அங்கே இல்லை, கன்வர்ஷன் அதுக்கப்புறம் ஆனது. ஆனா முதல்ல உள்ள போனதுக்கு காரணம் அவங்கள மேலே தூக்கிடணும். ஆனா இங்க ஆரம்பிக்கும் போது அந்த வேலையோட தான் இவங்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அதுதான் நடந்துக்கிட்டு வருது. பார்ப்போம் கூடிய சீக்கிரம். ஆனால் இதெல்லாம் வந்து போச்சு, புரிஞ்சுக்கங்க நல்லா. அவங்களோட எல்லா இதையும் வந்து அனுபவிச்சுக்கோங்க, ஏற்றுக்கங்க. நம்மளை எப்படி டெவலப் பண்ணிக்க முடியும், நம்மளை எப்படி வந்து கொஞ்சம் அப்லிஃப்ட் பண்ண முடியும், இதையெல்லாம் நல்லா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவன் கையை பிடிக்கிறப்போ உதறி விட்டு ஓடிடணும். ஆ பார்த்துக்கங்க, வேறு எதுவும் இல்லை. நன்றி.